நாளை தொடங்குகின்ற நிதிநிலை அறிக்கையில் புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருதல் உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகள் இடம்பெற செய்ய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் சா.அருணன் கோரிக்கை விடுத்துள்ளார். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் நீண்ட நாள் எதிர்கால வாழ்வாதார கோரிக்கையான புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டுவர சென்ற ஆட்சியில் கோரிக்கை வைத்து போராடிய போது சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மீது வழக்கு தொடர்ந்து சிறையில் அடைத்து துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொண்டு பணியிடை நீக்கம் செய்தும் பல ஆயிரம் பேரை பணியிடம் மாற்றம் செய்து பந்தாடினார்கள். இந்நிலையில் போராட்ட களத்திற்கே நேரடியாக வந்து நீங்கள் தங்களை வருத்தி கொண்டு போராட வேண்டாம், நான் ஆட்சிக்கு வந்ததும் உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருகிறேன் என சூளுரை ஆற்றினார்கள். அதனை பறைசாற்றும் பொருட்டு சென்ற ஆட்சியில் பழைய ஓய்வூதியம் கொண்டு வருவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட்ட அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைக்காமல் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மீது வழக்கு தொடர்ந்து சிறையில் அடைத்து துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து பணியிடை நீக்கம் செய்தார்கள். பல ஆயிரம் பேரை பணியிட மாற்றம் செய்தார்கள். இதை யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். சொன்னதை நிறைவேற்றும் பொருட்டு ஆட்சிக்கு வந்தவுடன் துறை ரீதியான நடவடிக்கைகளை ரத்து செய்தும் வழக்குகளை திரும்ப பெற்றும் பணியிட மாற்றம் செய்தவர்களை அதே இடத்தில் பணியமர்த்தும் பொருட்டு பொது மாறுதல் கலந்தாய்வில் முன்னுரிமை அளித்தார்கள். போராட்ட காலத்தை பணிக்காலமாக அறிவித்து பணப்பலன்களை வழங்கினார்கள். நிதிநிலை சீராக சீராக படிப்படியாக ஒவ்வொரு கோரிக்கையாக நிறைவேற்றுவேன் என அறிவித்து சென்ற ஆட்சியில் கொரோனா காலத்தில் நிறுத்தப்பட்ட அகவிலைப்படியை நிதிநிலைக்கு ஏற்ப ஆறு மாதம் கழித்து வழங்கி பின்பு ஒன்றிய அரசு எப்போதெல்லாம் அகவிலைப்படியை உயர்த்துகிறதோ அதே தேதியிட்டு வழங்குவேன் என அறிவித்து அகவிலைப்படியை உயர்த்தி வழங்கி வருகிறார்கள். இதே நிலையில் அரசு ஊழியர்களின் நீண்ட நாள் வாழ்வாதார கோரிக்கையான புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை வழங்குவதற்கான அறிவிப்பு இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இடம்பெறும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இரண்டாயிரத்தி ஒன்பது இடைநிலை ஆசிரியர்களின் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற ஊதிய முரண்பாடு பிரச்சினை, பனிரெண்டாயிரம் பகுதி நேர சிறப்பாசிரியர்களையும் பணி நிரந்தரம், ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு ஊதியம் மீண்டும் வழங்குதல், பல்வேறு துறைகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் அதாவது பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களை சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இருந்து காலமுறை ஊதியமாக மாற்றுதல் உள்ளிட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் காவலராக முத்தமிழ் அறிஞர் கலைஞர் திகழ்ந்தாரோ அதே வடிவில்தான் தங்களை காண்கிறார்கள். மேற்கண்ட கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொடுக்க இந்தியாவின் முதன்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் என கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.